Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? தாராளமாக உங்க குடும்ப உறுப்பினர் நலனையும் உங்களுடைய நலனையும் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாங்க. நண்பர்களே, இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களை போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். நமது சேனல்ல 12 ராசிகளுக்கு உண்டான வீடியோஸ் வந்து 12 சேனல்ல தனித்தனியாக நம்ம வழங்கி வருகிறோம். துலாமுக்கு தனியாக, கன்னிக்கு தனியாக, அந்த மாதிரி. இதுல துலாம், கன்னி, meenam இந்த மாதிரி சேனல்கள்லாம் இப்பொழுது தடை பண்ணியிருக்காங்க. அதற்கு நாங்கள் மேற்கொண்டு யூடியூப்ல அப்ளை பண்ணியிருக்கோம், அப்பீல் பண்ணியிருக்கிறோம். அது நமக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கு. இருந்தாலும் நமது பேக்கப் சேனல் ஒன்று நம்ம உருவாக்கி இருக்கிறோங்க. அதன் மூலமாக நம் மேஷம் முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கும் ஒரே வீடியோவில் நாங்கள் வந்து வீடியோஸ் வந்து rasi palangal வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த சேனலுடைய பேர் ஜெயசூர்யா rasi palan. அந்த புதிய சேனலுடைய லிங்க் வந்து நான் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்குறேங்க. ஜெயசூர்யா rasi palan சேனலுடைய லிங்க். மேலும் ஐ பட்டன்லையும் நான் கொடுக்குறேன். அதுலேயும் நீங்கள் கிளிக் பண்ணி கூட நமது ஜெயசூர்யா rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒருவேளை நமது viruchigam டுடே rasi palan சேனல் தடைப்பட்டாலோ அல்லது ஏற்கனவே நீங்கள் வந்து துலாம் அல்லது கன்னி, meenam போன்ற rasi palangal சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்த அன்பர்களாக இருந்தீங்கனாலோ கூட நீங்கள் அதன் மூலமாக அந்த வீடியோ மூலமாக, அதாவது ஜெயசூர்யா rasi palangal வர வீடியோக்கள் மூலமாக நமது ராசி பலன்களை தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கொள்ள நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. ஸோ அந்த பேக்கப் சேனலில் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க, இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன் வீடியோக்களுக்கு இப்போ போகலாம். இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல 7 குடையனும் 9 குடையனும் சேர்க்கை பெற்றுள்ள நல்ல சிறப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார், 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க, 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார், 11ஆம் இடத்துல கேது இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய நல்ல தருணங்கள் இன்னைக்கு வந்து சேருங்க. நீங்க காரிய வெற்றிகள் மூலமாக தான் அந்த அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஏன்னா என்ன காரியங்கள் முடிக்கணுங்கிற ஆசை உங்க மனதில் இருக்கோ அந்த காரியங்கள் எல்லாத்தையும் நீங்க ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைத்தபடி முடிக்கக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால உங்களுக்கு எல்லா விதமான வேலைகளும் சிறப்பாக முடியக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். நல்ல அபாரமான வளர்ச்சி உங்க வாழ்க்கையில பெறுவதற்கு இந்த தினம் நல்ல ஒரு அடித்தளம் உங்களுக்கு அமைவதற்கான நல்ல யோகமான சூழல் இருக்குங்க. இதை பயன்படுத்திக் கொண்டு நீங்க நிறைய காரியங்களை ட்ரை பண்ணணுங்க. சும்மாவே இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு காரியத்தை முயற்சி பண்ணி கொண்டே இருங்க. என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு ரொம்ப அவசியம், எதை வந்து உங்களால முடிக்க முடியல, ரொம்ப நாளா தடையா இருக்கு, எல்லாத்தையும் நீங்க லிஸ்ட் போட்டு நீங்க அந்த அனலைஸ் பண்ணி நீங்க காரியங்களில் ஈடுபடும் போது உங்களுக்கு நிறைய வெற்றிகள் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நல்ல தருணம் இருக்கு, இப்போ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்க முன்னேற்றத்திற்கு நிறைய பேர் உதவி செய்வாங்க. குறிப்பாக வியாபாரிகளுக்கு உங்க முன்னேற்ற பாதைக்கு நல்ல ஒரு அடித்தளம் அமைத்துக் கொள்ளக்கூடிய வகையில நிறைய உதவிகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாக பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல தனலாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் ஆரோக்கியத்தை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. உங்க வீட்டுல திருமணம் நடத்தணும் அப்படின்னா இப்போ அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் நடத்தலாங்க. புதிதாக 2 வீலர் அல்லது 4 வீலர் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதை விட முக்கியம் வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குது. எனவே அற்புதமான ஒரு காலகட்டம் இப்போ இருக்கிறதுனால நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. எதையுமே விட்டுறாதீங்க நண்பர்களே. சோர்வாக இருக்கக்கூடாது. நீங்க முயற்சிகள் வந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். கல்வி முன்னேற்றம் மாணவர்களுக்கு சிறப்பாக அமையுங்க. உங்களுடைய உயர் படிப்புக்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த தினம் நல்ல வாய்ப்புகள் வரும். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாட்டியம், இயல், இசை, நாடகம், எந்த ஒரு கலைத்துறை சார்ந்த நண்பர்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டம் இதுங்க. உத்தியோகத்துல நார்மலாக உத்தியோகத்துல போய் ஆஃபீஸில் ஒர்க் பண்றக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த தினம் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வருவாக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். புகழ்மிக்கவர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த மாதிரி விஐபிகளை சந்திக்கும் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு பணம் வரவுகள் கிடைக்கிறதுனால பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு வேற லெவலில் சிறப்பாக அமையுங்க. உணவு விஷயத்துல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லது. ஏன்னா நீங்க வெளியில சாப்பிட்டீங்கன்னா அது வந்து ஓப்பனாக வச்சிருப்பாங்க, அதுல ஈ கூட வச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி உணவுகளை நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதனால சின்ன சின்ன நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதை நீங்க தவிர்க்க கண்டிப்பாக ஆரோக்கியமான உணவுகளை மட்டும்தான் உண்ணணும். வீட்டிலேயே ஆரோக்கியமாக சமைச்சு சாப்பிடுறது பெட்டரான ஆப்ஷனாக அமையும் நண்பர்களே. உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில உங்க சக்தியை வந்து நீங்க கண்டிப்பாக நீங்க செலவிட வேண்டும். அதற்காக நிறைய முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய முயற்சிகள் காரணமாக உங்கள் வருமானத்தை வந்து இன்னும் அதிகமாக நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை குடும்ப உறுப்பினர்கள் கேட்கறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட எங்கேயாவது அவுட்டிங் போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்துல ரொம்ப டீசெண்டா நடந்துக்கணுங்க. இல்லைன்னா உங்க வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய விஷயங்களை நிறைய கத்துக்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு குறிப்பிடத்தக்க வகையில சிறப்பாகவே இருக்குங்க. நிறைய விஷயங்கள் உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். ஸோ கற்றுக்கொண்டு நிறைய டெக்னிக்கான புதிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக உங்க முன்னேற்ற பாதையை நீங்க வடிவமைத்துக் கொள்ளலாம் நண்பர்களே. ஓய்வு நேரத்துல நீங்க அந்த மாதிரி ஆர்வமா சில விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த மாதிரி இந்த தினம் உங்களுக்கு ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்க புதுசா கத்துக்க முடியும் நண்பர்களே. இந்த தினம் சில வேலைகள் உங்களால் முடிக்க முடியல அப்படின்னா அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். இந்த தினம் உங்களோட பிளான் வந்து நீங்க சிறப்பாக எக்ஸிக்யூட் பண்ண முயற்சி செய்தால் போதுமானதுங்க. முயற்சிகள் நிறைய உங்களுக்கு தேவை. இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு நீங்க வெளியே போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சம் டீசெண்டாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த தினம் உங்க வாழ்க்கை துணையுடைய இணக்கமான சூழ்நிலை இருக்குங்க. அதை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. அவசர வேலை உங்க வாழ்க்கை துணைக்கு இருக்கிறதுனால சில முக்கியமான விஷயங்கள் வந்து தடைபடலாம். உங்களுடைய பிளான் வந்து மாறலாம். அதுக்காக நீங்க வருத்தப்பட வேண்டாம். உங்க வாழ்க்கை துணையை வந்து நீங்க எந்த விதமான தகாத வார்த்தைகளும் பேசிடக்கூடாதுங்க. சண்டை சச்சரவுகளை வளர்த்துக் கொள்ளக்கூடாது. மற்றபடி இன்னைக்கு உங்களுடைய செல்வம் வந்து சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா சாப்பாடு விஷயத்துல தான் ரொம்ப கவனமா இருக்கணும். சாப்பாடு சரியில்லை அப்படின்னா அதன் மூலமாக உடல் தொந்தரவுகள் வரலாம். அதை நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரித்துக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். இந்த தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு விவேகத்தோடு செயல்படுவது இன்னைக்கு உங்களுக்கு நல்லது. இந்த தினம் புதிய வண்டி வாகனம் வாங்கலாம். அதனால உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கூடும். மேலும் உங்களுடைய சேமிப்பையும் நீங்க உயர்த்திக் கொள்ள முடியுங்க.
ஏன்னா சேமிப்பு என்பது எதிர்காலத்திற்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக உங்களுக்கு அமையும். உங்களுடைய நெருக்கடியான நேரங்களில் சேமிப்பு தான் உதவுங்கிறதுனால சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. எதிர்காலத்திற்காக இன்றைய தினம் சில முக்கியமான முதலீடுகளை வியாபாரிகள் செய்யக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரத்திலும் நல்ல தனலாபம் பெறக்கூடிய யோகம் இருக்கு. தடைப்பட்ட கட்டிட பணிகளை நீங்க மீண்டும் தொடங்கலாம். அதற்கான சந்தர்ப்பங்கள் கைகூடி வருங்க. குடும்பத்திலும் சரி உள்ளத்திலும் சரி மன அமைதி வேற லெவலில் பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும் அப்படின்னு பார்க்கும்போது எனது கணிப்பின்படி இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக எல்லோ கலர் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 3 வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குவது தொடர்பான சில முக்கியமான முடிவுகளை இன்றைய தினம் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலும் வேகத்தை கூட்ட தேவையில்லைங்க. விவேகத்தோடு செயல்படுங்கள், வெற்றிகள் நிச்சயம். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் தடைப்பட்டிருந்த ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு நீங்க மீண்டும் தொடங்கலாம். குறிப்பாக ஏதாவது அஸ்திவாரத்தோட கட்டிட பணிகள் நிறுத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி தடைப்பட்ட கட்டிட பணிகள் இன்னைக்கு தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. வியாபாரிகளுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. நல்ல ஒரு தன லாபம் வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு வியாபாரத்தில் கிடைக்கும். லாபகரமான ஒரு நாள் இந்த தினம் நின்று போன பணிகளை முடிக்க முடியும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுடைய சேமிப்புகள் மூலமாக வருங்காலங்களை நெருக்கடியை குறைத்துக் கொள்ள முடியும். எனவே பணம் வரும்போது நீங்க சேமித்துக் கொள்ளுங்கள். மனதில் அமைதி பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. எதிர்காலத்திற்காக முக்கியமான சில முதலீடுகளை நீங்க வந்து சிறப்பாக பிளான் பண்ணி நீங்க முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் சேமிப்பு உயரும், உங்களுக்கு மன அமைதி கிடைக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனல் வர வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்க பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை ராசி பலன்களோடு உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் பேக்கப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நமது சேனல் தடைபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்தில் அந்த பேக்கப் சேனலில் நமது வீடியோக்கள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கும். ஸோ நம்மோடு இணைந்திருப்பது போல அந்த ஜெயசூர்யா ராசிபலன் சேனலோடு இணைந்திருங்கள். மேலே வந்து ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். மேலும் எண்டு கார்ட்லேயே நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you friends. Have a wonderful day this day.